வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்னைக்கு நம்மளோட INFO366ல என்ன இன்ஃபோ பார்க்க போறோம்னா, donald trump
The more that a broken system tells you that you're wrong.
President ஆன உடனே பல விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. பல விஷயங்களை புதுசாக கொண்டு வர போறேன் அப்படின்னு வந்து பல சட்டங்களை வந்து கொண்டு வந்திருந்தாரு. இருக்கக்கூடிய பழைய சட்டங்களை பல விஷயங்களை தடை பண்ண போறணும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இதுல இவர் வந்து ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ண உடனே அமெரிக்கால இருக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடிஸ், அதுவும் வெளிநாட்டுல இருந்து தங்கிட்டு இருக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடிஸ் எல்லாருமே ஹாஸ்பிட்டலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சு, என்னோட குழந்தைய பிப்ரவரி 19ஆம் தேதிக்குள்ள பெத்தெடுக்கணும், என்னை சிசேரியன் பண்ணியாவது என் குழந்தைய வந்து வெளியெடுத்துருங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் நின்னாங்க. எல்லாரும் என்னடா நடக்குது இங்க அப்படின்றது தான் பலரோட கேள்வியா இருந்தது. அதுக்கு donald trump அறிவிச்ச ஒரு சட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருந்திருக்கு. அது என்னன்னா birthright citizenship, பிறப்புரிமை குடியுரிமை. இந்த சட்டம் என்ன, இது எதுக்காக அவர் வந்து கொண்டு வந்தாரு, இந்த ஒரு விஷயத்துக்கு ஏன் தடை பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1868ல தான் இந்த birthright citizenship அப்படின்ற ஒரு ரூல் வந்து அமெரிக்கால கொண்டு வராங்க. அதாவது அமெரிக்க மண்ணில் பிறந்தாலே அந்த குழந்தைக்கு அங்க வந்து குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்றது தான். இன்ஃபேக்ட் இல்லீகலா சட்டவிரோதமா வந்து நீங்க அமெரிக்கால போய் தங்கியிருந்தாலும் நீங்க பிரெக்னண்டா இருக்கும் போது உங்க குழந்தைய நீங்க அந்த அமெரிக்க மண்ணில் பெத்தெடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப donald trump ஒரு மாச அவகாசம் கொடுத்து இந்த சட்டத்தை வந்து தடை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இப்படி சொன்ன உடனே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடிஸ் 19ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதிக்குள்ள என் குழந்தைய வந்து சிசேரியன் பண்ணியாவது வெளியெடுத்துருங்க அப்படின்னு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் நிக்கிறாங்க. ஆனா இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சட்டத்துக்கு, இந்த தடைக்கு நாங்க இடைக்கால தடை வந்து கொடுக்குறோம், donald trump அறிவிச்ச இந்த ஒரு விஷயத்துக்கு இடைக்கால தடை வந்து விதிக்கிறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த ஜட்ஜ் என்ன சொல்றாருன்னா, 40 ஆண்டு காலங்கள்ல அரசமைப்புக்கு முரணான இப்படி ஒரு வழக்கை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு வந்து ஷாக் ஆகுற அளவுக்கு தான் இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது சரி ஓகேப்பா, donald trump இப்படி அறிவிச்சுட்டாரு, இதுக்கு முன்னாடியுமே இந்த சட்டங்கள் இருந்திருக்கு, இப்ப ஏன் வந்து இதை சொல்றாரு, இதுக்கு ஏன் தடை பண்றாரு, இதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்வான்டேஜ் அஃப்கோர்ஸ் அங்க அமெரிக்கால குடியுரிமை வழங்குறதே வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு. இதுல பல பேர் வெளிநாட்டுல இருக்கவங்க தன்னை ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்கும் போது அவங்கள வெக்கேஷன் கூட்டிட்டு போற மாதிரி, இல்ல ஆல்ரெடி வந்து அங்க சின்ன வேலைக்காக போனவங்க பிரெக்னன்ட் டைம்ல கரெக்டா போய் அங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய பெத்தெடுத்துருவாங்க அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே. இந்த மாதிரி பல வருஷமாவே வந்து பல விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. அப்படி குழந்தை வந்து அங்க பிறக்கும் போது அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு எஜுகேஷன், வேலைவாய்ப்பு அப்படின்னு சம உரிமை வரைக்கும் அங்கே வந்து அமெரிக்காவில் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக அங்கே வந்து இருந்தவங்களோட குழந்தை வந்து மண்ணில் பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு குடியுரிமை வழங்கும் போது அந்த பெற்றோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான நிரந்தர இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே வந்து பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து அட்வான்டேஜஸாக இருக்கும் போது டிஸ்அட்வான்டேஜஸும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? donald trump வந்து இந்த விஷயத்துக்கு தடை பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டவிரோதமாக வரவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடும், நாட்டில் பாதுகாப்பு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக மாறிடும். இதில் என்னன்னா இதனால வந்து அரசுக்கு நிதி சுமை வரும், வரிகள் வந்து அதிகமாகும், அரசோட செலவுகள் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லீகலாக வந்து அங்கே வந்து குழந்தை பெற்றுக்கும் போது அந்த குழந்தைக்கு எப்படி வந்து குடியுரிமை கொடுக்க முடியும்? இதுக்கப்புறம் இந்த இப்படி ஒரு விஷயம் வந்து அமெரிக்கால கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது பல பேருக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்கலாம். ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2018லலாம் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேலே சட்டவிரோதமாக வந்து அங்கே குழந்தை பெற்றுக்கிட்டவங்கள எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், அமெரிக்கா ரொம்ப பாதுகாப்பான நாடாக இருக்கணும், அமெரிக்கர்களுக்கான நாடாக இருக்கணும் அப்படின்றத தான் donald trump ஓட எண்ணமாக இருக்கும் அப்படின்றது பலரோட கருத்தாக இருக்குது. நீங்கள் இந்த birthright citizenship, பிறப்புரிமை குடியுரிமை இந்த சட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது donald trump வந்து தடை விதித்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.